நாட்டிலே தமிழ் மக்கள் ஆயிரக்கணக்கான தமிழ் மக்கள் கொல்லப்பட்ட வாரம் முள்ளிவாய்க்கால் நிறைந்த பதினாறு ஆண்டுகளுக்கு முன்பாக மிக முக்கியமாக இறுதி போராட்டத்தின் பொழுது ஆயிரக்கணக்கான மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட வாரம் தான் கடந்த வாரம் அந்த வகையிலே அந்த கொல்லப்பட்ட மக்களுக்கு என்னுடைய அஞ்சலியலையும் செலுத்தி கொல்லப்பட்ட மக்களுக்கு அவங்களுடைய உறவினர்களை எதிர்பார்க்கும் அந்த நீதி இந்த நாட்டிலே இந்த இன அழிப்புக்கான நீதி இதுவரைக்கும் இலங்கை மாறி மாறி வந்த அரசாங்கங்கள் தர மறுத்திருக்கிறார்கள் இந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியிலேயும் அது நடக்கும் என்ற எந்த நம்பிக்கையும் நீதி கிடைக்கும் என்ற எந்த நம்பிக்கையும் எங்களுக்கு இல்லை இதை பற்றி நாங்கள் எங்களுடைய கட்சியை பொறுத்த இது நாட்டிலே நடந்த இன ஆனால் அதை ஒரு சர்வதேச நீதிமன்றத்தில் நிரூபிக்கிறது கஷ்டம் என்று சில சொன்ன கருத்தலை வைத்து நாட்டில் இனாலிப்பு நடக்கவில்லை என்று இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் சொல்றதாகவும் பலர் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறார்கள் ஆனால் இந்த நாட்டிலே இந்த நடந்த இனாளிப்புக்கான நீதி வேணுமென்றதிலே தொடர்ச்சியாக சர்வதேச ரீதியாகவும் சரி உள்நாட்டுக்குள்ளேயும் சரி இதுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிற பிரதானமான கட்சி இலங்கை தமிழரசு கட்சி தான் அதை நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய மக்களுடைய இருந்து செய்வோம் நீங்கள் பார்த்திருப்பீங்கள் கடந்த வாரத்திலே பதினெட்டாம் தேதி ஆயிரக்கணக்கான மக்கள் தாங்களாக இது ஒரு அரசியல் பின்னணி இல்லாமல் தாங்களாக முள்ளிவாய்க்காலே அவர்கள் ஒன்று சேர்ந்திருந்தார்கள் வடக்கு கிழக்கு தமிழர் தாயம் முழுவதும் எல்லா பிரதேசங்களிலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுக்கப்பட்டது இதெல்லாம் அரசியல் பின்னணியிலே நடந்த விடங்கள் அல்ல எங்களுடைய மக்கள் கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி வேணும் என்றதிலே மிக உறுதியாக இருக்கிறார்கள் இதை நீங்கள் மறக்க முடியாது அண்மையிலே கனடாவிலே ஒரு ஒரு இந்த இன அழிப்பு சம்பந்தமான ஒரு சின்னம் உருவாக்கப்பட்டதன் பொழுது நான் பார்த்திருந்தேன் வெளிவிவகார அமைச்சர் கனடா தூதுவரை அழைத்து அதைப் பற்றி ஒரு விளக்கம் கொடுத்திருக்கின்றார் ஆனால் நடக்க வேண்டியது என்ன இந்த நாட்டிலே தமிழ் மக்கள் கொத்து கொத்தா கொல்லப்பட்டதா இல்லையான்றது உங்களுக்கு தெரியும் ஆனால் அதுக்கு இலங்கை அரசாங்கம் புலை செய்ய இல்லை என்று நீங்களும் இந்த அரசாங்கம் அந்த கால பகுதியில் இந்த அரசாங்கம் பதவியில் இருக்கவில்லை அதை அந்த அந்த ஆட்சியிலே இருந்தவர்களே இந்த அரசாங்கம் பாதுகாக்க நினைக்கிறார்கள் என்று சொன்னால் அது வர ஆனால் ராஜபக்ச குடும்பத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக கருத்துக்கள் இந்த அரசாங்கம் உண்மையிலே அந்த குற்றங்களை செய்தவர்களை தண்டிக்க வேண்டும் நினைத்தால் இந்த விடயத்துக்கு ஒத்துழைப்பை வழங்கலாம் விசாரணைகளை ஆரம்பிக்கலாம் ஆனால் உள்நாட்டு விசாரணையும் இல்லை சர்வதேச விசாரணையும் இல்லை தொடர்ச்சியாக தமிழ் மக்கள் நீதி இல்லாத ஒரு நிலைக்கு தள்ளுவதுதான் இந்த அரசாங்கத்துடைய நோக்கம் என்றது மிக தெளிவாக எங்களுக்கு தெரிகின்றது நாட்டிலே உங்களுக்கு தெரியும் நாட்டிலே ஜனாதிபதி அவர்கள் நேற்றைய தினம் யுத்தம் கொண்டாடுவதற்கு யுத்த வெற்றியை கொண்டாடுவதற்கு சென்றிருந்தார் மிக தெளிவாக தெரிகின்றது நாட்டிலே அவருடைய இந்த நாட்டிலே தமிழ் மக்கள் கொல்லப்பட்ட தமிழ் மக்களுக்கு நீதி வேணும் என்று பதினெட்டாம் தேதி தங்களுடைய மக்கள் ஒன்றாக சேர்ந்து தமிழ் மக்களுக்கு கொல்லப்பட்ட தமிழ் மக்களுக்கு நீதி வேணும் என்றதிலே உறுதியாக இருக்கிறார்கள் நாட்டினுடைய ஜனாதிபதி பத்தொன்பதாம் தேதி போரினுடைய வெற்றியை கொண்டாடுற நிகழ்ச்சியில் இருக்கின்றார் அப்ப இதிலே மிக தெளிவாக தெரிகின்றது தமிழர் தேசம் தமிழ் மக்கள் தமிழ் மக்களுக்கு நீதி வேணும் என்றதிலே உறுதியாக இருக்கிறார்கள் தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சியாகிய நாங்கள் எங்களுடைய மக்களுடன் இருக்கின்றோம் அரசாங்கம் கடந்த காலத்தில் இருந்த அரசாங்களை போல வெற்றி கொண்டாடுறதுல ஈடுபட்டார்கள் அதுல இந்த மாற்ற தமிழர் தேசம் தமிழ் மக்கள் தமிழ் மக்களுடைய எதிர்காலத்துக்காக நாங்கள் இருக்கின்றோம் இந்த நாட்டிலே ராணுவத்தை பாதுகாக்க வேணும் போர்க்குற்றங்கள் நடக்கவில்லை இந்த அரசு கடந்த காலத்தில் இருந்த அரசாங்கங்களை பாதுகாக்க வேணும் என்றதை உறுதியாக இருக்கின்றார்கள் என்றது மிக தெளிவாக தெரிகின்றது அப்ப அந்த வகையிலே இதைப் பற்றி தமிழ் மக்கள் கடந்த தேர்தலிலே சரியான பாடம் போட்டிருக்கின்றார்கள் வரும் காலங்களிலேயும் தமிழ் மக்கள் அந்த விடயத்தை சரியாக செய்வார்கள் சரி உங்களுடைய அரசாங்கத்தின் கீழே எங்களுடைய ஒட்டுமொத்த இனப்பிரச்சனைக்கான ஒரு தீர்வை தான் வழங்க முடியாவிட்டாலும் கூட எங்களுடைய தமிழ் மக்களுக்கு எங்களுடைய காணி பிரச்சனைக்கான திற தீர்வு வழங்க அப்படியா போனாலும் கூட எங்களுடைய அன்றாட மக்கள் முகம் கொடுக்கும் சில பிரச்சனை யான இருக்கட்டும் எத்தனையோ பேர் மட்டக்களப்பில் மாத்திரம் கடந்த ஒரு மாதத்துக்குள்ளே வவுனதீவிலே ஒருவர் யானை அழிச்சு செத்தது பாலினி ஒருவர் செத்தது தாந்தாமலை போன்ற எல்லா பிரதேசங்களும் ஒவ்வொரு நாளும் இறந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த வகையிலே அதுக்கும் ஒரு தீர்வில் என்றது இந்த இடத்துல கவலையாச்சல் இந்த காணி விடு காணி அரசாங்கம் தமிழ் மக்களுடைய காணிகளை அபகரிப்பு செய்கிற விடயம் தொடர்பாக பாராளுமன்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய கட்சியுடைய செயலாளர் சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய முகநூலிலே ஒரு பதிவு ஒன்றை விட்டிருக்கின்றார் ஜனாதிபதி அவர்களும் கடந்த காலத்திலே அவருடைய சட்ட ஆலோசனை கேட்ட எனக்கும் அது தெரியும் ஜனாதிபதியாக வர முன்பு அந்த வகையிலே அவர் அந்த இந்த விடயத்தை கவனமாக கரிசனையில் எடுத்து தமிழ் மக்களுடைய காணிகளை அபகரிப்பு செய்வது அரசாங்கம் நிறுத்த வேண்டும் என்ற சொல்றேன் ஜனாதிபதி சட்டதரணியார்கள் தன்னுடைய மோனூர் காணி நிர்ணய சட்ட காணி நிர்ணய கட்டள சட்டத்தின் பிரிவு நாளின் கீழ் இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்ட வர்த்தமானின் தொடர் நடவடிக்கைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டதாக மூலமாக பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு தேதியிட்ட கடிதம் மூலமாக காணி அமைச்சு அறிவித்துள்ளது ஆனால் தமது உரித்து சம்பந்தமாக எவரும் உரிமை கோர கோராத விட்டது கோரால் விட்டால் அந்த காணி அரச காணி என்ற கட்டாயம் பிரகடனம் செய்ய வேண்டும் என்று இச்சட்டத்தின் பிரிவு அஞ்சு ஒன்று கூறுகின்றது ஆகையால் குறித்த வர்த்தமானி கை கை கைவாங்கப்படாமல் கைவாங்கப்பட்டால் மட்டுமே இந்த விடயம் தீர்க்கப்படலாம் அதாவது இன்றைக்கு காலையிலே அமைச்சர் பிரதமர் எல்லாம் இந்த தமிழ் மக்களுடைய காணிகளை அரசாங்கம் அபகரிப்பு செய்வதை நாங்கள் நிறுத்திவிட்டு இருக்கோம் அதுக்கான ஒரு காலத்தை நாங்கள் நிறுத்தி இருக்கின்றோம் என்று ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார்கள் ஆனால் அந்த வர்த்தமானி மூலப்பெறும் வரைக்கும் அந்த அந்த அப்படியே செல்லுபடியாகும் என்றதை எங்களுடைய ஜனாதிபதி சட்டத்தரணி காணிகளை நீங்கள் அபகரிக்கிறது தெரிகின்றது அப்ப இந்த இந்த வர்த்தமானியை நீங்கள் மூளப்பெறாமல் விட்டால் தமிழ் மக்களுடைய காணிகளை நீங்கள் அபகரிக்க செய்ய என்றது உறுதியான இந்த நாடகங்களை நிறுத்திவிட்டு தமிழ் மக்களுடைய காணிகளை நீங்கள் கட்டாயமாக எங்களுடைய யுத்தத்தால பாதிக்கப்பட்டு கொல்லப்பட்டு இந்த நாட்டிலே அடி வாங்கி நாட்டை விட்டு வெளியே சென்றவர்களுக்கு நீங்க கொடுத்திருக்கிற காலத்துக்குள்ளே வந்து இந்த தங்களுக்கான காணி சொல்ல முடியாமல் போனால் அந்த காணி அரசு உடையமே ஆகும் அவ இதை உடனடியாக அரசாங்கம் நிறுத்த வேண்டும் என்றதை இந்த இடத்துல நான் சொல்ல விரும்பு அதே போலதான் இந்த தேர்தல் வெற்றியத பற்றியும் சொல்லணுமே நாட்டத்துல மே ඇති ච න් තිව ති ල ගෙන දර ෝජ තනකතු න හ දකතුනක්ම අවස්ථාවයි කියන්න නේ ම මතකයි නනාතිපත්තුම හද කතාකද කිව ජනපත්ම වෙන්න කලින්ද පස්සෙදන්න. පහුගේ ආන් ෝල කාලවල ද ස් ්‍රික් ව හැ ක ව හිටිය කියලා ගේ හැප ක් තව හිට කිය ර නිෝජ තානාගතුමනනි මේ ැතිවරන්න කාලය තුර තුර සහ ැග හරතු අපිට පාරන්නද ඇම තිව ගේ හැප සයිසක හිිය. කැ आप න්න කौද කියला හැपने हि මති යි උතුර सහ ැගෙන හිර පला ැතිवने चाද केලා आ මහිතने පलात ने ප पा ැතිवने उ ක පස मांगහිත्य රට किसी වැඩ . ඇමති පरे चांद කැम्पेने के පतिवරණ පरे अगर ැතුම पारे.